இன்று அன்பான பாபாவிடம் வதனத்தில் போகை எடுத்துக்கொண்டு சென்றேன்.
I went to the subtle bhog to Baba.
இன்று நான் வதனத்திற்கு சென்றடைந்த உடனேயே வதனத்தில் ஒரு பாடல் பாடிக்கொண்டிருந்தது. மிக பழைய ஒரு பாடல் பாடிக்கொண்டிருந்தது.
There was this song which was
பாருங்கள் இந்த உலகத்தின் நிலைமை என்ற ஒரு பாடல் பாடிக்கொண்டிருந்தது.
the old song which was
Baba கேட்க ஆரம்பித்தார்,
this song was about <coughs> condition of the world.
குழந்தாய், பாடலின் வரிகளை கேட்டாயா என்று கேட்டார். ஆமாம், நான் பாடலை கேட்டேன் என்று பாபாவிடம் கூறினேன்.
Baba was asking me, child,
இன்றிலிருந்து 60-70 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பாடல் பாடப்பட்டது.
this song was
இந்த பாடலை அஞ்ஞானிகள்தான் தயார் செய்திருக்கிறார்கள்.
composed years back for non-conscious Of course, this was composed by non-beings, worldly persons.
அந்த நேரத்தில் அந்த பாட்டு தொடர்ந்து பாடப்பட்டு வந்தன. ஆனால் குழந்தைகள், பிராமண குழந்தைகளுக்காக இந்த பாடல் பாடப்பட்டது.
This was during that time.
உலகத்தின் மீது உங்களுக்கு வைராக்கியம் வருவதற்காகத்தான் அச்சமயம் இந்த பாடல் பாடப்பட்டது.
To you to choose Brahmin children from the world, Baba wanted you to get unlimited first.
அப்ப அந்த பாடல் போடும்போது அனைவருக்கும் வைராக்கிய விருத்தி வந்தது.
When they
ஆரம்பத்தில் இந்த பாடல் Baba பாட வைத்தார்.
unlimited desire first. And because of that attitude,
பாபாவுடைய நிறைய நெருக்கமான குழந்தைகள் பாபா குழந்தைகள் ஆனார்கள்.
Baba's very few chosen children also emerged.
பிறகு எந்த பாடலை பாபா குழந்தைகளுக்காக பாட வைத்தார்? யாரை அடைய வேண்டுமோ நான் அவரை அடைந்து விட்டேன் என்ற பாடல் பிறகு பாடப்பட்டது.
Another song which was played for little one. Another song was
இது கூட பிராமண குழந்தைகளுக்காக பாடப்பட்ட பாடலாகும்.
I have already attained what had to be attained. This song is also meant for you Brahman children.
அந்த நேரத்துல பிராமண குழந்தைகள் இதை அவ்வளவு தெளிவாக புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் இப்பொழுது சமயத்தின் அனுசாரமாக உலகத்தினுடைய நிலைமையை பார்க்கும் பொழுது மற்ற ஆத்துமாக்கள் கூட
Worldly children were not understanding this song, but have a look at the current world situations or scenario, all the rest of the souls of the world.
யாரெல்லாம் துக்கி அசாந்தி ஆத்மாக்கள் உள்ளார்களோ, ஏதாவது காரணத்தினால் துக்கமாகவும் அசாந்தியாகவும் நோயாளியாகவும் இருக்கிறார்கள்,
Those societies filled with the sorrow or unhappiness, they have that chaos in their life because of the diseases or because of the situation.
அவர்களுக்கு ஆரம்ப அந்த யஜ்யத்தினுடைய நினைவுகள் வந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் சமயத்தின் அனுசாரமாக அந்த விஷயங்கள் புத்தியில் டச்சாகிக் கொண்டே இருக்கிறது.
The song was played I have attained what I have attained. This song will be remembered by them as the time passes.
ஆகவே இன்றைய மனித ஆத்துமாக்கள்
They are Towards this song.
இவ்விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு பாபா வீட்டிற்கு வருகின்றார்கள். அஞ்சலி பெறுவதற்காக, சிலவை பிராப்தி அடைவதற்காக வருகிறார்கள்.
Certifications about the world, this world. They come to this land to take those jobs, to have those attainments.
பிறகு பாபா கூறினார், அக்ஞானி குழந்தைகள் கடைசி நேரத்தில் பாபா வீட்டிற்கு வந்து அஞ்சலி பெற வருவார்கள் என்று பாபா பிறகு கூறினார்.
Because they definitely have to come to Baba's land to take those few drops.
அந்த நேரத்தில் பிராமணர்களுடைய ஸ்டேஜ் என்னவாக இருக்க வேண்டும்?
What is the stage of the Brahman children?
Baba கூறினார்,
There are always three categories stage.
Baba குழந்தைகளுடைய மூன்றாவது ஸ்டேஜையும் பார்த்து கொண்டிருக்கின்றார்.
Baba is also looking at the third stage of everyone.
அதனுடைய சின்ஹாரி இப்பொழுதும் பிரபாவம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது.
Baba says the spark, the fire is lit.
சிலரை அமர்த்தி கிளாஸ் செய்விப்பதற்காக அடையாள சின்னங்கள் காட்டிவிட்டு சைடாகிவிட, அவை எப்படி உட்காரணும் எல்லாம் அமர்த்தி உட்கார வைத்துவிட்டு அவர்கள் மறைந்து விடுகிறார்கள் அல்லவா?
Now that fire, behind the fire, they'll disappear so that they will not be affected by the influence.
அதே போன்றுதான் உலகத்தில் விநாச நேரத்தில் சிலர் சின்ன சின்ன அடையாளங்கள் காட்டுவதற்கு அங்கிருந்து இங்கிருந்து எல்லாம் வருவார்கள். ஆனால்
Baba says
சின்னங்கள் தயாராகும், ஆனால் அதிகமாகும்.
the fire
ஆனால் பாபா கூறினார், பிராமண குழந்தைகளுடைய கடமை என்ன?
they have spread.
என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் அதை சாந்தியாக இரக்க உள்ளத்தோடு சாந்தியினோட வைப்ரேஷனில் இருந்து கொண்டு அந்த சின்ஹாரியை
The times, or you can see the cold wars or the situations of the world which are witnessed now. To take in very good form, even though nothing would be there.
நாம் நீக்க வேண்டும்.
So you, Baba's children's responsibility is to
ஏனென்றால் நீங்கள் பாபாவின் குழந்தைகள், Tapasvi Rajayogi குழந்தைகளாக இருக்கின்றீர்கள்.
extinguish that fire with the power of your peace, because you, Baba's children, are tapasvi souls and the souls who bestow the world with the coolness.
சீத்தலத்தாவினுடைய பிரதானமாக இருக்கிறீர்கள். இன்று வதனத்தில் Baba ரொம்ப கம்பீர ரூபத்தில் தென்பட்டார். இவ்வாறு சொல்லிக் கொண்டிருந்தார். இவ்வாறு நமக்கு ஆலோசனை கூறிக்கொண்டிருந்தார்.
Baba was explaining to me about these things.
நான் போகை பாபா முன்னால் வைத்தேன். Baba போகு மீது திருஷ்டி கொடுத்து கொண்டு கூறினார், ஹே குழந்தாய்,
Bhog was offered. Baba gave drishti to the bhog and said,
போக் என்பது ஆத்மாவுக்கும் குழந்தைகளுக்கும் அன்பு நினைவுகள் நிறைந்திருக்கிறது. பாபா கூட குழந்தைகளுடைய அதே போன்று அன்பு சிநேகத்தின் மூலமா பாபா குழந்தைகளோட அன்பை உள்ளத்தில் அவர் அணைத்துக் கொள்கிறார்.
always the love and remembrance of the children is there in the bhog.
குழந்தைகள் கூட அதை அனுபவமும் செய்கிறார்கள் என்றார்.
Baba also have those feelings immersed in his heart.
எந்த ஆத்துமாக்களுக்காக போகு வைக்கப்பட்டு இருந்ததோ அந்த குழந்தைகளையும் பாபா அன்போடு எமர்ஜ் செய்தார்.
On behalf of whomever the bhog immersed those children as well.
அவர்களை அன்போடு emerge செய்து போகு ஸ்வீகாரம் செய்வித்தார்.
And he also liberated them.
பிறகு குழந்தாய் அனைவருக்கும் யாரெல்லாம் பாபா குழந்தைகளாக பாபா வீட்டிற்கு வருகிறார்களோ உங்களுக்கு விசேஷமான அன்பு நினைவுகள், சிநேகம் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள் என்று பாபாவிடமிருந்த அன்பு நினைவுகளை பெற்றுக்கொண்டு நான் கீழே இறங்கி வந்துவிட்டேன்.
All those children who come to Baba's house, they should take the love and affection from this land. So I took Baba's love and
omshanti.